நடிகை ஸ்ரீவித்யா ஒரு புகழ்பெற்ற தென்னிந்திய திரைப்பட நடிகை ஆவார். கர்நாடக இசைப்பாடகி எம்.எல். வசந்தகுமாரியின் மகளான இவர் 1970களிலிருந்து 2000களின் தொடக்க வரை திரைப்படங்களில் நடித்து வந்தார். ஸ்ரீவித்யா அவர் பிறப்பு 1953 ஜூலை 24 சென்னையில் பிறந்தார். அவர் இறப்பு 2006 அக்டோபர் மாதம் 19ஆம் தேதி திருவனந்தபுரம் கேரளாவில் மறைந்தார். அவர் கணவர் பெயர் ஜார்ஜ் தாமஸ். பெற்றோர் ஆர். கிருஷ்ணமூர்த்தி, எம்.எல். வசந்தகுமாரி. நடிப்புக்காக மேலதிகமாக இவர் எப்போதாவது ஒரு பின்னணி பாடகியாக பணியாற்றினார். மாறுபட்ட உணர்ச்சிகளை சித்தரிப்பதில் கட்டுப்பாடு மற்றும் நுணுக்கத்திற்காக இவர் மிகவும் பிரபலமானார். இவர் தனது எல்லா திரைப்படங்களையும் எல்லா மொழிகளிலும் ஒலிச்சேர்க்கை செய்ய தனது சொந்த குரலை பயன்படுத்தினார். ஸ்ரீவித்யாவின் தனிப்பட்ட வாழ்க்கை சோகங்கள் நிறைந்தது. 2006ஆம் ஆண்டில் 53 வயதில் முதுகெலும்பு புற்றுநோயால் இறந்து போனார். ஸ்ரீவித்யா 1953 ஜூலை 24 அன்று தமிழ்நாட்டில் சென்னையில் ஒரு தமிழ் குடும்பத்தில் பிறந்தார். தமிழ் திரைப்பட நகைச்சுவை நடிகர் கிருஷ்ணமூர்த்தி மற்றும் கர்நாடக பாரம்பரிய நாடகர் எம்.எல். வசந்தகுமாரி ஆகியோரின் இவரது பெற்றோர். இவருக்கு சங்கரராமன் என்ற சகோதரரும் இருந்தார். இவரது தந்தை தனது முகத்தசைகளை பாதித்த ஒரு நோய் காரணமாக இவர் பிறந்த ஆண்டில் நடிப்பதை நிறுத்த வேண்டியிருந்தது. இதனால் இவரது குடும்பம் நிதி நெருக்கடியில் விழுந்தது. குடும்பத்தின் நிதி தேவைகளை பூர்த்தி செய்ய இவரது தாயார் நீண்ட நேரம் உழைத்தார். ஸ்ரீவித்யா ஒரு முறை தனது தாய்க்கு தாய்ப்பால் கொடுக்க கூட நேரம் இல்லை என்று கூறியதாக கூறப்படுகிறது. ஸ்ரீவித்யா தனது மிகச் சிறு வயதிலேயே நடிப்புகளில் அறிமுகமானார். இவரது பெற்றோரின் திருமண நிதி சிக்கலால் பிரச்சனைகளை எதிர்கொண்ட போது ஸ்ரீவித்யாவின் இளமை மழுங்கடிக்கப்பட்டது. அமெரிக்காவை தளமாக கொண்ட ஒரு விஞ்ஞானியிடமிருந்து இவர் திருமண முன்மொழிவை பெற்றார். ஆனால் இவரது குடும்பத்தினர் எதிர்கொள்ளும் நிதி பிரச்சனைகள் காரணமாக திருமணம் நிறைவேறவில்லை. ஸ்ரீவித்யா திரைத்துறை வாழ்க்கை. புகழ்பெற்ற நடிகர் சிவாஜி கணேசனுடன் இணைந்து 1966ஆம் ஆண்டு தமிழ் திரைப்படமான திருவருட்செல்வர் 1966ஆம் ஆண்டு என்ற திரைப்படத்தில் குழந்தை கலைஞராக ஸ்ரீவித்யா தனது வாழ்க்கையை தொடங்கினார். பின்னர் சுப்பிரமணியம் இயக்கிய குமார சம்பவம் 1966 மற்றும் தாசரி நாராயண ராவ் இயக்கிய தெலுங்கு திரைப்படமான டாடா மனவாடு 1972ஆம் ஆண்டில் நடன காட்சியுடன் மலையாள படங்களில் நுழைந்தார். இருப்பினும் இவரது முதல் பெரிய பாத்திரம் கே. பாலச்சந்தர் இயக்கிய 1971ஆம் ஆண்டு தமிழ் திரைப்படமான 100க்கு 100வில் ஒரு கல்லூரி மாணவியாக தனது பேராசிரியரை காதலிக்கும் கதாபாத்திரமாக இருந்தது. கதாநாயகியாக இவரது முதல் படம் டில்லி டு மெட்ராஸ் 1972. இதில் நடிகர் ஜெய்சங்கருக்கு இணையாக நடித்தார். 1970களில் இவர் தமிழ் திரையுலக அதிக படங்களில் நடிக்கும் ஒரு நடிகையாக மாறிவிட்டார். கே. பாலச்சந்தர் இயக்கிய வெள்ளி விழா, சொல்லத்தான் நினைக்கிறேன் மற்றும் அபூர்வ ராகங்கள் போன்ற படங்களில் நடித்தார். அபூர்வ ராகங்களில் 1975 நடிகர் ரஜினிகாந்தின் முதல் கதாநாயகி ஆவார்.
ஸ்ரீவித்யா அவர்கள் மலையாள திரை வாழ்க்கை. இவர் 1969இல் மலையாளத்தில் நடிக்கத் தொடங்கினார். இவரது முதல் படம் என். சங்கரன் நாயார் இயக்கிய சட்டகோபாலா என்ப. இதில் இவர் நடிகர் சத்யனுக்கு கதாநாயகியாக நடித்தார். ஏ. சிவிசன் இயக்கிய சென்டாவில் இவர் மக்கள் கவனத்தை ஈர்த்தார். இவர் நடித்த தென்னிந்திய மொழிகளில் திரைப்படங்களில் அதிகபட்ச திரைப்படங்கள் மலையாளத்தில் இருந்தன. 1969 முதல் 2003 வரை புராண கதையான மகாபாரதத்தை தழுவி 1976இல் வெளிவந்த அம்பா அம்பிகா அம்பலிகா என்ற திரைப்படத்தில் இவர் ஏற்று நடித்திருந்த அம்மா என்ற கதாபாத்திரம் அனைவராலும் பாராட்டப்பட்டது. ஸ்ரீவித்யா அவர்கள் ஒரு பின்னணி பாடகியாகவும் இருந்தார். இவர் முதலில் தமிழ் படமான அமரன் என்ற படத்திலும் பின்னர் மலையாள படமான அயலத்தே சுந்தரிக்கும் பாடினார். பின்னர் இவர் ஒரு பெயின் கிளிக்கத்தா நக்கலோத்தா கொச்சு டாக்டர் ரதிலம் மற்றும் நட்சத்திரம் போன்ற பல படங்களில் பாடினார். இவர் ஒரு பாரம்பரிய பாடகராகவும் இருந்தார். சூர்யா விழா போன்ற செயல்பாடுகளில் இவர் ஈடுபடுவார். இவர் கருநாடக இசையில் பெண் மும்மூர்த்திகளில் ஒருவரான இருந்த இவரது தாயார் பட்டம்மாள் மற்றும் சுப்புலட்சுமி ஆகியோரின் பயிற்சி பெற்றிருந்தார். ஸ்ரீவித்யா அவர்கள் கமல்ஹாசனுடன் ஜோடியாக அபூர்வ ராகங்கள் படத்தில் ஸ்ரீவித்யா நடித்திருந்தார். இப்படத்தில் தயாரிக்கும் போது தன்னை விட வயதில் குறையவரான கமல்ஹாசனை ஒருதலையாக காதலித்தார். இவர் தனது காதலை அவரிடம் தெரியப்படுத்தவில்லை. காதல் தோல்வியில் முடிந்தது. பின்னர் அவர் தனது மலையாள திரைப்படமான தீக்கனலில் உதவி இயக்குநராக ஜார்ஜ் தாமஸை காதலித்தார். இவரது குடும்பத்தினர் எதிர்ப்பை மீறி 1976 ஜனவரி 9 அன்று அவரை மணந்தார். ஜார்ஜ் விரும்பியபடி திருமணத்திற்கு முன்பு ஞானஸ்தானம் பெற்றிருந்தார். இவர் ஒரு இல்லத்தரசியாக இருக்க விரும்பினார். ஆனால் நிதி சிக்கலை மேற்கோள் காட்டி ஜார்ஜ் இவரை கட்டாயப்படுத்திய போது நடிப்புக்கு திரும்ப வேண்டியிருந்தது. அவரை திருமணம் செய்வதில் இவர் ஒரு தவறான முடிவை எடுத்தார் என்பதை விரைவில் உணர்ந்தார். இவரது வாழ்க்கை பரிதாபமாக மாறியது. மேலும் திருமணம் 1980இல் விவாகரத்தில் முடிந்தது. விவாகரத்துக்கு பிறகு இவர் திரைப்படங்களில் முக்கியமாக மலையாளம் படத்தில் தொடர்ந்து நடித்தார். இந்த காலகட்டத்தில் இவரை வைத்து இயக்குநராக பல படங்களை இயக்கிய திரைப்பட இயக்குனர் பரதனை காதலித்தார். ஆனால் அவர்களால் அந்த உறவை தொடர முடியவில்லை. இறுதியில் பரதன் KPAC லலிதாவை மணந்தார். ஜார்ஜ் தாமஸுடன் விவாகரத்து இவருக்கும் இடையிலான நிதி சிக்கலை தீர்ப்பதற்காக நீண்டகால சட்ட போராட்டத்தை தொடர்ந்து இந்த வழக்கு இந்திய உச்ச நீதிமன்றம் வரை சென்றது. அங்கு இவர் இறுதி முடிவை வென்றார். விவாகரத்துக்கு பிறகு சென்னையை விட்டு வெளியேறி திருவனந்தபுரத்தில் குடியேறினார். ஸ்ரீவித்யா அவரின் இறப்பு 2003ஆம் ஆண்டில் உடல் ரீதியான பிரச்சனைகளை தொடர்ந்து இவர் உயிரக செதுக்கும் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டார். முதுகெலும்பு புற்றுநோய் இவருக்கு இருந்தது. இதற்காக இவர் 3 ஆண்டுகள் சிகிச்சை பெற்றார். 2006 ஆகஸ்ட் 17ஆம் தேதி அன்று இறப்பதற்கு 2 மாதங்களுக்கு முன்னர் திருமதி ஸ்ரீவித்யா ஒரு விருப்பத்தை நிறைவேற்றி திரைப்பட நடிகர் சட்டமன்ற உறுப்பினராக கணேஷ்குமாரிடம் ஒரு தொண்டு சங்கத்தை பதிவு செய்ய கேட்டுக்கொண்டார். பண பற்றாக்குறை அல்லது அத்தகைய மாணவர்களுக்கு படிப்பை தொடர உதவியாக தகுதியுள்ள கலைஞர்களுக்கு நிதி உதவிகளை வழங்குவதற்கு பயன்பாடுவதற்காக இது அமைக்கப்பட்டது.
ஸ்ரீவித்யா நடித்த பல படங்களில் சில படங்கள்: திருவருட்செல்வர் 1967, தங்க கோபுரம் 1971, அபூர்வ ராகங்கள் 1975, ரவுடி ராக்கம்மா 1977.